சிலைநுதல் வைத்து என துவங்கும் திருவண்ணாமலை Thirupugazh.
சிலைநுதல் வைத்து சிறந்த குங்கும திலதமும் இட்டு குளிர்ந்த பங்கய திருமுக வட்டத்தமர்ந்த மென்குமிழ் தனிலேறி செழுமணி ரத்ன திலங்கு பைங்குழை தனை முனிவுற்று சிவந்து நஞ்சணி செயலினை ஒத்து தயங்கு வஞ்சக விழி சீறி புலவி மிகுத்திட்டு இருந்த வஞ்சியர் பதமலருட்குள் பணிந்து அணிந்து அணி புரிவளை கைக்குட்கலின் கலென்றிட அனுராகம் புகழ் நலமெத்தப் புரிந்து கொங்கையில் உருகி அணைத்து பெரும் பிரியங்கொடு புணரினும் நின் பொற்பதங்கள் நெஞ்சினுள் மறவேனே. பொதுமகளிர் மேல் அன்பு வைத்து மிக்க ஆசையுடன் கலவியிலே ஈடுபட்டிருந்தாலும் உனது அழகிய பதங்களை நெஞ்சினில் மறவேன். கலை மதி வைத்து புனைந்து செஞ்சடை மலைமகள் பக்கத்து அமர்ந்து இருந்திட கனகன கட்கட் கணின் கணென்றிட நடமாடும். கலைகொண்ட பிறையை வைத்து அலங்கரித்த செந்நிற ஜடையுடன் மலைமகள் பார்வதி இடதுபாகத்திலே அமர்ந்து விளங்க கனகன கட்கட் கணின் கண் என்று ஒலி செய்ய நடனமாடுகின்ற கருணையன் உற்ற திரியம்பகன் தருமுருக புனத்தில் திரிந்த மென்கொடி கனதன வேற்பிற் கலந்து அணைந்து அருள் புயவீரா. கருணைப் பெருமான் பொருந்திய முக்கண்ணன் பெற்ற முருகனே, தினைப்புனத்திலே திரிந்து உலவின மெல்லிய கொடி போன்ற வள்ளியின் பருத்த கொங்கை மலைகளிலே சேர்ந்து அணைந்து அருளின புயங்கள் கொண்ட வீரனே, அலைக்கடல் புக்கு பொறும் பெரும் படை அவுணரை வெட்டி களைந்து வென்று உயர் அமரர் தொழ பொற்சதங்கை கொஞ்சிட வருவோனே. அலை கொண்ட கடலிலே புகுந்து சண்டை செய்த பெரிய சேனையைக் கொண்ட அசுரர்களை வெட்டி தொலைத்து ஜெயித்து உயர்ந்த தேவர்கள் தொழ அழகிய சதங்கை கிண்கிணி ஒலி செய்ய வருபவனே, அடியவர் அச்சத் தழுங்கிடும் துயர்தனை ஒழிவித்து பிரியங்கள் தந்திடும் அருணகிரிக்குள் சிறந்த அமர்ந்து அருள் பெருமாளே. அடியார்கள் பயத்தால் துன்புற்று ஒடுங்கும் வருத்தத்தை நீக்கி அன்பு தரும் பெருமாளே, அண்ணாமலையிலே சிறந்து வீற்றிருந்து அருளும் பெருமாளே, நின் பொற்பதங்கள் நெஞ்சினுள் மறவேன்.
சிலை நுதல் வைத்த சிறந்த குங்கும திலதமுமிட்டு குளிர்ந்த பங்கய திருமுக வட்டத்தமர்ந்த மென்குமிழ் தனிலேறி செழுமணி ரத்னத்திலங்கு பைங்குழை தனை முனிவுற்று சிவந்து நஞ்சணி செயலினை ஒத்து தயங்கு வஞ்சக விழிசீறி புலவி மிகுத்திட்டிருந்த வஞ்சியர் பதமலருட்குட் பணிந்த நிந்தணி புரிவளை கைக்குட் கலின் கலென்றிடம் அனுராகம் புகழ் நலமெத்த புரிந்து கொங்கையில் உருகி அணைத்து பெரும் பிரியங்கொடு புணரினும் நிற்போர் பதங்கள் நெஞ்சினுள் மறவேனே. கலைமதி வைத்த புனைந்த செஞ்சடை மலைமகள் பக்கத்தமர்ந்திருந்திட கணகண கட்கட்கணின் கண்ணின்றிடம் நடமாடும் கருணையனுற்ற திரியம்பகந்தரு முருகபுனத்து விரிந்த மென்கொடி கனதன வெற்பிற் கலந்தணைந்தருள் புயவீரா. அலைகடல் புக்குப் பொறும் பெரும்படை அவுணரை வெட்டி களைந்து வென்றுயரமரர் தொழப்பொற் சதங்கை கொஞ்சிடம் வருவோனே. அடியவரச்சத்தழுங்கிடுந்துயர் தனையொழிவித்த பிரியங்கள் தந்திடும் அருணகிரிக்குட் சிறந்த மந்தருள் பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.